தட்டு. ஓம் நம சிவாய நமக. தண்ணி கொடு, தண்ணி ஒருத்தர் எடுத்து கொடு. வாங்க வாங்க அண்ணா, அன்னதானம். ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு கரோகரா. இன்றைய அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பாக சித்ரா பௌர்ணமி நைட்டு, அதனால உள்ள போக முடியாது. இன்னைக்கு இங்க பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. கொடுப்பா கொடுப்பா. ஓம் நமச்சிவாய. அப்படியே லைனா நில்லுங்க, லைனா நில்லுங்க, லைனா நில்லுங்க, லைனா நில்லுங்க. ஓம் நமச்சிவாய.
இதுல போடு சாமி.
போடு போடு, இதுல போட்டு விடு. ஊறுகாய் வச்சு இப்படி வந்துடு. அந்த ஊற ஊறுகாய் வச்சு கொடுங்க.
ஓம் நம
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஆ ஓம் நமச்சிவாய நமக. இன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு அன்னதானம் கொடுக்குறோம். நல்லா இருக்கணும் அன்னதானம் பண்ண குடும்பத்தினர் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கங்க, சரிங்களா? அண்ணாமலையார் அருளால
அருள் போல் வேடுண்டு அண்ணாமலையார் மலை போல் சாப்பாடு போடுறவங்க நல்லா இருக்கணும்.
நமச்சிவாய நமக, நமச்சிவாய நமக.
நல்ல
நில்லுங்க, லைன் நில்லுங்க, லைன் நில்லுங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய. போடுங்க. ஆ கொடு. ஓம் நமச்சிவாய. கரெக்டா ஒரு ஃபுல்லா அப்படி ஒரு கரண்டி வெளில அள்ளி போடுங்க. அப்படி போடுங்க.
ஓம் நம சிவாய.
ஆ அப்படி போடுங்க, வேஸ்ட் பண்ற போறோம். ஓம் நம சிவாய. வாங்க வாங்க.
இந்தாப்பா பரணே, இந்தா
ஓம் நம சிவாய,
இந்த குடு. ஆயா கொடுக்கும்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
எடுத்து கொடுப்பா, எடுத்து கொடுப்பா. பரணி சித்து எடுத்து கொடுங்க.
ஓம் நம
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய நம.
போதும் போதும்.
ஓம் நம சிவாய நம.
ஓம் நம சிவாய. வாங்க, நில்லு நில்லு, வாங்க.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய நம.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
வாங்க ஐயா, நமச்சிவாயம். நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
நமச்சிவாய, நமச்சிவாய.
நல்லது நல்லது, வாழ்க.
நல்லா இருக்கணும் அன்னதானம் பண்ணவங்க. நமச்சிவாய.
நல்லா இருக்கணும். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகளும் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்தேன். மண்ணிற் பிறந்தார் பெரும்பயன் மகிழ்ந்துடுவர் அன்னநாதம் அடியார்க்கு அமுது
ஓம் நம
ஓம் நம சிவாய நம.
ஓம் நம சிவாய. வழி விடுங்க, வழி விட்டு நில்லுங்க ஐயா.
ஓம் நம
ஓம் நம சிவாய. ஐயா சாப்பிட்டுட்டு தட்டெல்லாம் ஒரே இடத்துல போடுங்க. இங்க பாருங்க, சாப்பிட்டுட்டு தட்டெல்லாம் இந்த பாருங்க, அந்த பையில போட்டுருங்க. இங்க பாருங்க, அந்த பை இருக்கு பாருங்க, அந்த பையில போட்டுருங்க சாப்பிட்டுட்டு.
நீங்க காரை இந்த கூட வச்சிருங்க சாமி.
மாமா அப்படி வச்சுட்டு கையில.
காரை புடிச்சு காரை.
இந்த பாருங்க ஐயா, சாப்பிட்டுட்டு இந்த பையில போட்டுருங்க. சாப்பிட்டுட்டு தட்டை ஒரே இதுல இந்த பையில போட்டுருங்க.
ஓம் நம சிவாய.
ஒரு தான் சாமி.
ஓம் நம சிவாய.
ஒரே.
அப்படியே லைனா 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 நில்லுங்க, லைனா நில்லுங்க. நமக அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, நமச்சிவாய நமக. தண்ணி பாட்டில் கொடுக்கா, ஊறுகாய் கொடுக்கா, ஊறுகாய் அப்படி மேல கொட்டிடுங்க. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்று சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் சார்பான அன்னதானம். அன்னதானம் அளித்த அனைவரும் பல்லாண்டு வாழணும். இன்னைக்கு அன்னதானம்னு யாரும் கிடையாது. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் சார்பான அன்னதானம். வாழ்க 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 பல்லாண்டு, எல்லாரும் நல்லா இருக்கணும். நமச்சிவாய. ஓம் நம சிவாய. ஓம். அம்மா கொஞ்சம் லைன்ல போங்கம்மா. பாவம் அவ்வளவு பேர் குழந்தைங்களாம் வச்சு நின்று இருக்காங்க, கோச்சிக்கிறீங்களே அம்மா. அந்த பை வை, அந்த தட்டுக்கு பை வச்சிருங்க. அம்மா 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 கொஞ்சம் லைன், அம்மா கொஞ்சம் லைன்ல போங்கம்மா, கொஞ்சம் லைனா போங்கம்மா, கொஞ்சம் லைனா போங்கம்மா. ஓம் நம சிவாய. அக்கா இங்க வந்து யாருன்னா போட்டு கொடுங்கம்மா. அம்மா கொஞ்சம் லைன்ல நில்லுங்க, லைன்ல நில்லுங்க. கொஞ்சம் கொஞ்சம் லைனுக்கு போங்க ஐயா, கொஞ்சம் போங்க ஐயா, லைனுக்கு போங்க ஐயா. பின்னாடி போங்க, பின்னாடி போய் நில்லுங்க. கொடு கொடு அங்க கொடு. ஓம் நம சிவாய சொல்லி கொடு. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. வச்சுக்க போறப்பா. ஓம் நம சிவாய. அந்த அந்த பை எங்க? அந்த பையில போட சொல்லு. ஆ வச்சுக்கிறேங்க. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவார்ப்பணம் சொல்லுங்க, சூப்பரா. நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. அவங்க வந்து அன்னையர் தினத்தை முன்னிட்டு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அவங்க நல்லா இருக்கணும், பல்லாண்டு வாழணும்னு வேண்டிக்கு தாத்தா. ஓம் நமச்சிவாய நமக. நமச்சிவாய நமக. அம்மா இன்னைக்கு அன்னதானம் வந்து வந்து அன்னையர் தினத்தை முன்னிட்டு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அவங்க பல்லாண்டு வாழணும், நினைச்ச காரியங்கள் வெற்றி அடையணும். ஓம் நமச்சிவாய நமக. அவங்க குடும்பம் சந்தோஷமா வாழணும், நல்லா இருக்கணும் எல்லாரும். சிவாய நம. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. ஐயா இன்னைக்கு அன்னதானம் வந்து வந்து அன்னையர் தினத்தை முன்னிட்டு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அவங்க நல்லா இருக்கணும், பல்லாண்டு வாழணும், நினைச்ச காரியங்கள் வெற்றி அடையணும், அவங்க குடும்பம் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் வேண்டிங்க ஐயா. ஓம் நமச்சிவாய நமக. உங்க சார்பா அன்னதானம் நல்லா இருக்கணும், பல்லாண்டு வாழணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்.
ஒன்று கொடுங்க.
ஒன்று போதுங்களா? சாப்பிட்டவங்க ஒன்று வாங்கிக்கோங்க ஐயா. ஓம் நம சிவாய நம்ம. நல்லா இருக்கணும், அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கணும். உங்களுக்கு ஒண்ணா? சிவாய நமக. அன்னதானம் அன்னையர் தினத்தை முன்னிட்டு கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கணும் ஐயா. உங்களுக்கு எத்தனை?
என்ன ஸ்டாண்டு?
இல்லை உங்களுக்கு எத்தனை வேணும்?
எனக்கு ரெண்டு.
சிவாய நமக. சிவாய நமக. இந்தாங்க, அவருக்கு ஒன்று கொடுத்துருங்க.
அவரு
குடிச்சிங்க ஐயா, அடுத்தவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் பையில் அங்கே போய் போட்டுங்க.
அவருக்கு தான் ரெண்டு.
ஒண்ணா? ஓம் நம சிவாய நமக. அன்னையர் தினத்தை முன்னிட்டு அன்னதானம் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கணும் வேண்டிங்க ஐயா. ஓம் நமச்சிவாயம். குடும்பம் சந்தோஷமா வாழணும். எத்தனை ஐயா? சிவாய நம. நமச்சிவாய. உங்களுக்கு ஐயா ஒன்னா?
ஒண்ணு ஒண்ணு கொடுங்க.
அரோகரா.
பெரியவர் கேட்டா
அதான் வாங்கி போனாங்க ஐயா, அதான் வாங்கி போனாங்க. இன்னைக்கு ரெண்டு. என்ன பண்றது ஐயா, பௌர்ணமிக்கு சித்ரா பௌர்ணமி இல்ல, உள்ள கூட்டம். நமச்சிவாய நமக. எல்லாரும் நல்லா இருக்கணும். அன்னதானம் பண்ணவங்க ஊறுகாயோட கொடுத்துருக்க, சாப்பிடுங்க, சந்தோஷமா இருக்கும்.
ஊறுகாயோட எங்க ஐயா
கூட்டம்லாம் பரவாயில்லைங்களா? செம்ம கூட்டம். எத்தனை ஐயா? ஐயா கூட்ட மாட்டீங்களா
யாருமே உட்காரல.
ஐயா? அது நேற்று முடிஞ்சு போச்சு ஐயா. ஓம் நமச்சிவாய். நான் சொல்லிட்டு தான் போனோம். இன்னைக்கு கம்மியாகுது இல்ல கூட்டம், அதனால வந்துட்டு. சிவாய நமக. நல்லா இருக்கணும் ஐயா, அன்னதானம் கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். நமச்சிவாய். அரோகரா. சாம்பார் ஐயா. நம சிவாய நமக. நமச்சிவாய நம. எத்தனை ஐயா?
நமச்சிவாய நம. ரோகரா.
வேறு ஒன்று போடுங்க.
சிவாய நம. எத்தனை ஐயா?
ஆறு.
நமச்சிவாய.
ஏதாவது சாப்பாடு ஒன்று கொடு சாமி.
ஊறுகாய் வேணுமா தாத்தா?
ஆ ஊற ஊற கொடுங்க, ஊற கொடுங்க.
ஊறுகா சாப்பிடுங்க. உங்களுக்கு ஒண்ணா? சிவாய நமக. எத்தனை ஐயா? சிவாய நம.
ஐயா ரெண்டு ஐயா. ஐயா
ஊறுகாய் வேணும் ஃபஸ்ட்டே கேட்டுருங்க. நம சிவாய. எத்தனை? ஒண்ணா?
ரெண்டு ரெண்டு. ஐயா இல்லை வரலையே.
சாப்பாடு எதுவும் வரலையா?
பூண்டு இருக்கா? ஓ நம சிவாய.
சிவாய நம. நமச்சிவாய. உங்களுக்கு அரோகரா.
இது வந்து இன்னைக்கு சாம்பார் தான் சாமி.
சாம்பார் ஐயா. சிவாய நம.
அருணாச்சல சிவா.
அருணாச்சலா. அரோகரா.
சிவா.
அரோகரா.
ஓ நம சிவாய.
சாமி ரெண்டா?
சரியா? ஆ ரெண்டு
நான் பௌர்ணமிலாம் எப்படி போச்சு?
ஐயா கூட்டம் தான் சரியான கூட்டம்.
சரியான கூட்டமா?
ஆ செம்ம கூட்டம்.
சரி சரி.
ஆ ரெண்டு
நமச்சிவாயம். உங்களுக்கு?
அம்சம் ஐயா ரெண்டு. ஐயா வரல இன்னைக்கு.
ஆ நாளைக்கு வருவார். அரோகரா.
ஐயா ஒயிட் ரைஸ்
சிவாய நம. ஒன்னா?
ரெண்டு ரெண்டு.
சிவாய நம.
ஓ நம சிவாய. ஐயா ரெண்டு ரெண்டு கூட.
எத்தனை ஐயா? சாப்பாடு எதுவும் வாங்கலையா தாத்தா இங்கேயும்?
இல்லை வரல, போகல இன்னைக்கு. எங்கே வெயில் எங்கே போகல.
அரோகரா. ரெண்டு மூணு நாளாக நல்லா சா ஃபுல்லாக வந்துச்சா?
புளிசா புளிசா மட்டும்.
புளி சாதமா? ஒன்னா? நமச்சிவாயம். சாமி உங்களுக்கு? அரோகரா.
ரெண்டு கொடுங்க சாமி.
சிவாய நம. தாத்தா உங்களுக்கு? நமச்சிவாய நமக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும் ஐயா, அன்னதானம் பண்ணவங்க.
நமச்சிவாய நமச்சிவாய ஐயா.
உங்களுக்கு ஐயா?
ரெண்டு தாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய சிவாய நம நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய நம.
நமச்சிவாய. தாத்தா ரெண்டா? அப்படியா?
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
ஐயப்பா.
இல்ல சாமி பக்கத்துலயே உட்காந்துக்கிறா சாமியார் இல்ல?
ஆமா.
சரி சரி, அப்படியா? சரி, வெயில் வேற. அரோகரா அரோகரா. சாப்பிடுங்கண்ணா. ஓம் நம சிவாய. நல்லா இருக்கும் அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கணும்.
ஒன்று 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 அந்த கலந்த சாப்பாடு. ஓம் நமச்சிவாய.
அரோகரா நமச்சிவாயம்.
ஒரு ஒயிட்
ஒயிட் ரைஸ் ஊறுகாய் வேணுமா?
ஆ பூண்டு இருக்காங்க.
அரோகரா.
ஓம் நம.
இது என்ன ரசமா?
ஐயா சாம்பார் ஒன்னா?
சாம்பார். ஆ கொடுங்க. ஆ ரெண்டு கொடுத்துறேன். நைட்டுக்கு வேணும் எனக்கு.
மதிய சாப்பாடு ஐயா.
இது சாப்பிட்ருவேன், நைட்டுக்கு கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க.
நைட்டுக்கு வாங்கக்கூடாது, மதியத்துக்கு பசியாகிறவங்களுக்கு நம்ம தடுக்கிற மாதிரி அது.
ஆ வெரைட்டிஸ் வரும்.
மதிய சாப்பாடு மட்டும் தான் வாங்கணும். அரோகரா. வெரைட்டி தானே? ஆ தாத்தா ஒன்னா?
ஆ ஒன்று கூட
சிவாய நமக.
வேணுமா?
உங்களுக்கு ஐயா ரெண்டா? நமச்சிவாய.
ஐயா ரெண்டுங்க.
சிவாய நமக. எல்லாரும் நல்லா இருக்கும். சமயம் வாங்க சாமி. நமச்சிவாய நமக. சாப்பிடு.
ஒயிட் ரைஸா?
White rice சாமி ஒன்னா?
ரெண்டப்பா காலையில இருந்து சாப்பிடாம இருக்கேன்.
ஏன்?
நீ கிரிவலம் சுத்திட்டு வந்த வாக்கலாங்கனே மாலை போடுறது உட்காந்துட்டேன். சிவசிவா நமச்சிவாய சிவாய நமக.
நமச்சிவாய் நமச்சிவாய். சாப்பிடுங்க ஐயா. ஓம் நம சிவாய. இந்த சாப்பிடு தாத்தா.
நமஸ்காரம்.
நமச்சிவாய் நமச்சிவாய நமக. நல்லா இருக்கணும் எல்லாரும்.
அப்படியா?
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மரத்தண்டக்கிற ரெண்டு நாள் எப்படி வர முடியும்?
ஏன் ரெண்டு நாள் வரல?
ஐயோ நீ ரொம்ப பட்டினியா இருந்தியா?
ஆமா உண்மையிலே நேற்று நான் சாப்பிடவே இல்லை. ஏன்னு சோறு வரல உண்மையிலே, ஒன்றும் வரல.
பொய் பேசாத தாத்தா. எத்தனை வகையான சாப்பாடு போட்டாங்க, நீ போலன்னு சொல்லு.
அங்கே போட்டா இங்கே போட்டா நான் ஓடுவேனா? அப்படி
ஆஹ் மலையை சுத்தி சோறா போட்டுக்கிறாங்க. என்ன தாத்தா நீ உன்னால முடியல போவ.
போட்டா தின்னதே முடியாம. ஆமா
ஆ சரி சாப்பிடுங்க ஐயா. நமச்சிவாய ஐயா, எப்படி இருக்கீங்க? கூட்டத்தெல்லாம் பார்த்து சந்தோஷமா இருந்தீங்களா?
அதை
ஓம் நம சிவாய். சாப்பிடுங்க ஐயா.
அரோகரா. என்ன தூங்குற? பாட்டில் தலைக்கு வச்சுக்கினே.
ஒன்று வேணுங்க சாப்பாடு, ஒன்று வேணுங்க.
ஆ ஏன் வேணுமா?
ஆமாம்.
சாப்பிடலையா? எலும்புலாம் தெரியுது தாத்தா. சாப்பாடு. சிவாய நமக, நமச்சிவாய வாழ்க. அன்னதானம் கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்குங்க. சிவாய நமக, நமச்சிவாய. ரெண்டு நாளா எங்க படுத்திருந்தீங்க?
ஆ யார் சொல்லி அதுதான் தெரியல.
இங்கேயே படுத்திருந்தீங்க? செம்ம கூட்டம், அமைதியே போயிடுச்சு.
அமைதியே போயிடுச்சு. அடி உதெல்லாம் யாரு அந்த அமைதி ஆகாயத்தில் நிற்கிறவங்க.
ஆனா அவங்க அமைதி தேடி தான் வந்தாங்களாம் ஜனங்க.
மழை கிளவுடு கிளவுடு எவ்வளோ வந்ததுங்க.
மழை, கிளவுடு, இங்கிலீஷ் தான் தெரியுதுங்க. நான் எவ்வளோ பரவாயில்ல.
படிச்சிருக்கேன், எஸ் எஸ்எஸ்சி வரையும் படிச்சிருக்கேன்.
அந்த காலத்துல வாத்தியார் வேலைக்கு போகிறதானே?
ஆ அந்த காலத்தில் வாத்தியார் வேலை வேணான்றாங்க. இருக்கிற இடத்து கா என்னுடைய ரூபம் மண்புழு தூரம் என்னை அதோடைய எனர்ஜி.
மண்புழு. ம் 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 நின்றுக்கினே போயினே இருப்பீங்க.
ஆமாம், தோட்டத்து நண் தோட்டத்து நண்பன்
ம் ம் சரி சரி சரி.
போட்டுவிட்டுங்களா?
விவசாயிகளை நண்பன். நல்லது பண்ணுங்க. நமச்சிவாய். சிவா. இந்தாம்மா ரெண்டு சாப்பாடு குத்துறேன். சிவாய் நம்ம சாப்பிடு. அரோகரா அரோகரா. நமச்சிவாய சாமி, நமச்சிவாய சாமி, நமச்சிவாய சாமி. ஒன்று போதுங்களா இன்னைக்கு? வேணுமா இன்னொன்று? அரோகரா. சாப்பிடு சாப்பிடு. நமச்சிவாய். இந்தாங்க, thanks ஐயா. வாங்க ஒண்ணா சாமி. அரோகரா. இருங்க இருங்க, வேணாம், பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
பரவாயில்ல கொடுங்க.
நமசிவாய்.
ஓம் நம சிவாய.
தாத்தா எப்போ வந்தீங்க? வாரி கொடுத்து எத்தனை வேணும்? கூட்டம்லாம் பரவாயில்லையா? எல்லாம் உன்னை பார்க்க தான் வந்தாங்களாமே. கேட்டோம். நமச்சிவாய சாமி அருளா அண்ணாமலையார் பார்க்க போறோம் நாங்கள் எல்லாரும்.
சரி.
சரி சாப்பிடுங்க. அரோகரா அரோகரா. ஓம் நம சிவாய்.
ஓ நம சிவாய.
நமச்சிவாயம். அரோகரா.
ஓ நம சிவாயா.
நமசிவாய நம்ம. சாப்பிடுங்க ஐயா.
ஓம் நம போதுண்டிய.
ஓம் நம சிவாய.
ஊறுகாய்.
அரோகரா. சிவாய நமக.
இது போயிட்டா வேற கலர் இல்லையா?
அவங்க கலர்லாம் இல்லை தாத்தா, பெயிண்ட் கிடைக்கல, வெளுத்து போச்சு.
ம், ஏன் பெயிண்ட் கிடைக்கலையா? நமச்சிவாய்.
நமச்சிவாய். என்ன கலர் தாத்தா வேணும் உனக்கு? என்ன கலர் வேணும்? சிகப்பா ப்ளூவா? நமச்சிவாய்.
அது கலர் பார்த்தீங்கன்னா இல்லை, ரெண்டு ஒன்றா ஒரு மிக்ஸ் போட்டு அடிக்கிறது.
ஆ
அடுத்து
மிக்ஸ் போட்டா. ஆமாம்மா, நீங்க அப்படிதான் சாப்பிடுவீங்க எல்லாம் கலந்து.
மொத்தமாக.
நமசிவாய நமக. தாத்தா உங்களுக்கு? ஐயா நீங்களா மொட்டை வச்சுக்கிறீங்க? ரெண்டா? எல்லாமே ஒயிட்டு தான். சிவாய நமக.
கீரையா?
இங்கே அண்ணாமலை இருக்க மொட்டை வச்சிங்க. சாம்பார் ஐயா, சாம்பார்.
மோர் கீரை, மோருகா, அந்த பூண்டு ஊறுகாய்.
ஊறு வேணுமா?
சிவாய நமக. சாமி எத்தனை சாமி? வெரைட்டி காலி சாமி.
ரைட்டு, அப்போ ஒரு சாம்பார்
ஒரு சாம்பார்
ஒரு ஊறுகாய் கொடுத்துருங்க.
நமச்சிவாயம் சிவாயம். சாமி உங்களுக்கு ஊறுகாய் வேணுமா? அரோகரா அரோகரா. ஐயா வாங்க ஐயா, சாப்பிட்டீங்களா? நம சிவாயம்.
ஒன்று கொடுப்பா.
ஒண்ணா. நம சிவாய நமக. ஐயா செம்பாக்.
நல்லா முகத்தை பார்த்து சொல்லுங்க, சரிப்பட்டு வருவாராங்க.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. என்னை அழித்திப்போர் என்னை தளவாதிடும் இதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிறரெடுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. மைம்புல தெய்வ அகத்தினி புகுந்தொரு அகத்தினிலேயோ அருணாச்சலா. ஒருவனம் உன்னை பொழித்தவர் வருவார் சூடே இது அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.